Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So இப்போ பார்க்க போகிற டைட்டில் வந்து will they come back? Okay, reunion இருக்குதா, அவங்க வருவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கார்டை பார்த்திங்கன்னா 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ். அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. பொறுமையாக ரெண்டு பேர் சைடுமே இங்கே எம்பரர் குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ், நடுவில் பாருங்கள் 6 ஆஃப் பென்டக்கிள்ஸ். யார் இதை சரி பண்ணுறது? இதை வந்து யார், அதாவது ரெண்டு பேருமே வந்து தான் நினைக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. பட் ரெண்டு பேருக்கு நடுவுலையும் ஒரு கனெக்ஷன் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ரெண்டு பேருமே பொறுமையாக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்களும் ஸ்டப்பனாக இருக்காங்க, நீங்களும் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தீர்க்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே பிளான் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. Okay, and some patience is to be needed அப்படின்ற மாதிரி இருக்குது. சுச்சுவேஷன் இப்போதைக்கு பேலன்ஸ்டாக இல்லை. ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற யோசனை ரெண்டு பேருக்குமே ஓடிட்டு இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் அகெயின் அங்கேயும் 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஃபுல் ரீடிங்கும் பார்க்கவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பொறுமை தேவை அப்படின்ற ஒரு விஷயமே இங்கே ஸ்ட்ராங்காக தெரியுது. ஓகே, அண்ட் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நீங்கள் நிறையா இன்னும் எஃபர்ட் போடணும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொன்று, நீங்கள் உங்கள் விருப்பப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எப்போ நீங்கள் முடிவு கொண்டு வருவீங்க, அது வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. So anyhow they are waiting. That means அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங்கை வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுது. அண்ட் அவங்க எதை நோக்கி எஃபர்ட் போட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னா, அவங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ரிலேட்டடாக எஃபர்ட் போடலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்ட் பார்ட்டிஸ் ரிலேட்டடாக சம் இல்லூஷன்ஸ் ஏற்பட்டிருக்கலாம், அவங்க சைடோ உங்கள் சைடோ. அதிலேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு எஃபர்ட் போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு இல்யூஷனில் இருக்கிறீங்கன்னு அவங்க நினைக்கலாம். அதை வந்து தாண்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு இது ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்குது. ஓகே, அப்படின்னு பார்க்க முடியுது. அண்டு சில பேருக்கு வந்து சாய்ஸஸ் இருக்குது. அண்ட் மேபி உங்கள் பர்சனுக்கு சாய்ஸ் இருக்கலாம். ஸோ அதிலேருந்து அவங்க எப்போது வெளியே வருவாங்க, அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So energy maybe reversed. Okay, சில பேருக்கு உங்களுக்கு சாய்ஸ் இருக்கலாம். இது அது எப்போ சரியாகி நீங்கள் சாய்ஸஸ்லேருந்து, ஐ மீன் ஒரு டெசிஷன் சாய்ஸஸ்ன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சினாரியோ என்னென்னா சம்வாட் கோபம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த கோபம் அதிகமாக இருக்கனால இப்போதைக்கு டெசிஷன் எடுக்க முடியலை, எடுக்காமல் இருக்கலாம், ஒரு இன்டெசிஷனில் இருக்கிறாங்க. அண்ட் சன் கார்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ் மொமெண்ட் வர்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அவங்க சைடில் பார்த்தோன்னா டீப்லி திங்க் பண்ணுறாங்க, ரொம்ப டீப்பாக ஹீலிங் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். And planning, okay, to offer you. So அதுவுமே வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெப் எடுக்கிற ஒரு பிளான் தான் இருக்குது. ஐ மீன் மூமெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தெரியுது, இப்போதைக்கு ஒரு மூமெண்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Because four of swords, healing இன்னும் மனதளவில் வந்து ப்ரிப்பேர் ஆகலை, ஏதோ ஒரு அந்த பெயின் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ என்ன பண்ணலாம், இப்போதைக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அண்ட் ஸ்டார் இருக்குது. Again queen of wands, justice, temperance. Again பார்த்திங்கன்னா ஒரு பொறுமை அதுதான் வந்து இங்கே வருது. So justice, so situation balanced ஆகிறதுக்கான முயற்சியை நீங்கள் போடணும். அண்ட் ஹீலிங் அகெயின் ஸ்ட்ராங்காக தெரியுது. ஓகே, ஸோ ஹீலிங்க்கு வந்து கண்டிப்பாக ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பார்க்க முடியுது. அதனால நீங்கள் பொறுமையாக இருங்க, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக. So give them some space அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு நியூ பிகினிங் சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகிறதுக்கு ஒரு பொறுமை தேவை. அதுவும் வந்து உங்களுக்கு ஃபெமினின் எனர்ஜிக்கு ரொம்பவே வந்து ஒரு பொறுமை தேவை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. So then again emperor. So பிடிவாதம், ஸ்டபன் எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இருக்குது. கன்ஃபியூஷன் இருக்குது. இப்போ அந்த கன்ஃபியூஷன்லேருந்து கண்டிப்பாக ஒரு தெளிவு வந்து வரதுக்கான முயற்சி அவங்க போடுறாங்க. ஓகே, ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஒரு நியூ பிகினிங்காக வந்து ஒரு டெசிஷன் எடுக்கணும். நியூ பிகினிங் அப்படின்ற ஒரு டெசிஷன், ஓகே, ஒரு ரீயூனியன் அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுக்கிறதா வேண்டாமான்னு ஒரு குழப்பம். ஓகே, ஸோ நியூ பிகினிங் வேணும்னு நினச்சா கூட அதை அவங்க வந்து வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க, ஸ்டபனாக அவங்களுடைய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல். அண்டு சில பேர் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு பழசே நினச்சி வருத்தப்படுறீங்க, பாஸ்ட்டு மெமரிஸும் நிறையா இருக்குது. அட் the same time நீங்களேவும் பிளாக்டாகவும் இருக்கிறீங்க. இல்லை நான் ஃபோனெல்லாம் நான் பிளாக் பண்ணல, எதையுமே பிளாக் பண்ணல அப்படின்னாலுமே உங்களோட எனர்ஜி லெவலில் வந்துட்டு ஒரு பிளாக்கேஜஸ் தெரியுது. ஸோ மூவ் ஆன் பண்ணுறீங்க, அட் the same time பாஸ்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க. ரீயூனியன் வேணும்னு நினச்சாலுமே அங்கே ஒரு மைண்ட் செட் வந்து பிளாக்டாக இருக்குது. ஸோ ரெண்டு பேர் சைடுமே வந்து ஸ்பேஸ் தேவைப்படுது, ஹீலிங் வந்து தேவைப்படுது. ஓகே, அதாவது இந்த சுச்சுவேஷனில் ரீயூனியனுக்கு வந்து ரொம்ப அதிகமாக சேலஞ்சபிளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So walk away <clears throat> walk away பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு தற்காலிகமாக நீங்கள் மூவ் ஆன் பண்ணி கூட இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. Death, Hangman, Nine of Wands, Six of Wands. So இதில் என்ன பார்க்க முடியுதுன்னா, இது வரைக்கும் உங்கள் பர்சன் ஸ்டெப்பே எடுக்கலை. பட் அது அந்த பாஸ்ட்டே நினச்சி அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க, அதுவே நினச்சிட்டு இருக்காங்க, அதையே யோசிச்சுட்ருக்காங்க, எதனால் இப்படி அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. பட் அது எல்லாமே ஒரு எண்டுக்கு வருது. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங், ஏன்னா Six of Wands is also there. So new beginning வந்து வேணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி வந்து தெரியுது. ஓகே, ஸோ ஒரு எமோஷ்னல் லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அண்டு எதையோ இழந்த மாதிரி நீங்களோ அவங்களோ ஃபீல் பண்ணலாம். பட் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஒரு தெளிவு வருது. நீங்கள் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வருது. சம்வாட் சில பேருக்கு ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூனால என்ன ஆக்ஷன் எடுக்குன்னு தெரியலை அப்படின்ற சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. டூ ஆஃப் ஸ்வாட்ஸ், அதாவது விட்டுட்டும் போகலை, மூவ் ஆனும் பண்ணல, சேர்றதுக்கும் அங்கே மனசு இன்னும் வரலை, அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? குழப்பமான மனநிலை, on and off mind set, எந்த பாதையை சூஸ் பண்ணணுன்னே தெரியல அந்த மாதிரி. பட் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்குது. ஸோ இந்த நிலை மாறட்டும், டிவைன் டைமிங் வரட்டும், அது வரைக்கும் அவங்கவுங்க வேலை அவங்க ஒன்று பிஸியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுட்டு இருக்கலாம். கிங் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது அவங்க they are still interested on you on this relationship. So ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில், அண்டு இதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ப்ரொடெக்ட் பண்ணணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. இதை வந்து ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போகிறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேர்டனாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. ஓகேவா? இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் ஒரு மேரேஜு கமிட்மெண்ட், அடுத்த லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் போகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. பட் அது கொஞ்சம் ஓவராக நம்ம ஒர்க் பண்ணணுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கலாம். ஓகே, அது கொஞ்சம் பேர்டனாக அவங்களுக்கு ஃபீல் ஆகலாம். Anyhow they are interested in you. Okay, அந்த கமிட்மெண்ட் வேணுன்றதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது இப்போது. ஓகே, ஓவரால் எனர்ஜியில் பார்க்கும்போது. ஆனால் ஒரு குழப்பமான மனநிலை, ஆக்ஷன் எடுக்கிறதுல ஒரு குழப்பம், அப்படி தான் நிலவரம் போயிட்டு இருக்குது. Okay, so will they come back, reconciliation இருக்குமா அப்படின்னா இங்கேருந்து மூவ் ஆன் ஆகலை இன்னும். இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு உங்கள் பர்சன் இன்னும் மூவ் ஆன் ஆகலை. Okay, so 6 of cups, ace of cups அதெல்லாம் பார்க்கும்போது sun card is also there. பொறுமை தேவை, பொறுமையாக இருங்க, ரீகன்சிலேஷன் வந்து இருக்கும் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து சம் 3 ஆப்ஷன்ஸ் தரேன். இதில் நீங்கள் எதனா டைம் ஃப்ரேம் எப்போது வந்து ரீகன்சிலேஷன் நடக்கலாம். Okay, pile 1, this is pile 2 and this is pile 3. 1 2 3 choose பண்ணிக்கோங்க. ஸோ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு எப்போது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 2 of pentacles, right? சில பேருக்கு 2 months, 2 weeks, 2 months, 2 years. So கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது இப்போதைக்கு. இது வந்து பென்டக்கிள்ஸ் அப்படின்றது சில பேருக்கு 2 years ஆகலாம். ஓகே, சில பேருக்கு 2 weeks, 2 months. Okay, and here 9 of Pentacles. So 9 மந்த்ஸுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, பைல் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு அண்டு பைல் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு 6 months அப்படின்னு பார்க்க முடியுது. 6 of Cups, right? So I think பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஓகே, அண்டு உங்கள் விருப்பப்படியே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஜஸ்டிஸ், அதாவது என்ன சொல்கிறது, தராசு மாதிரி பேலன்ஸ்டாக ஈக்குவலாக சுச்சுவேஷன்ஸை வந்து புரிஞ்சிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க, நீங்கள் அப்படி மாறணும் அப்படின்னும் அவங்க பொறுமையாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ ஹீலிங் போயிட்டுருக்கு, பொறுமை தேவை. There will be new beginning. Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. And 222 கமெண்ட்டில் டைப் பண்ணி கிளைம் பண்ணுங்கள். ஓகேவா? So I'll meet you in my next video. Take care. Bye bye.